நான் வணங்கத் தகுந்த யாரும் இந்த மேடையில் இல்லை. நான் வணங்கத் தகுந்த யாரும் இந்த மேடையில் இல்லை. ஆனால் நான் வணக்கம் சொல்ல விரும்புகிறேன். அது எதற்கென்றால், ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை ஒரு பொது இடத்தில் வைத்து வணங்க தவறிவிட்டான் என்கிற செய்தி வரலாற்றின் காதுகளுக்கு போய்விடக்கூடாதே என்பதற்காக இந்த மேடையை நான் வணங்குகிறேன் சொல்றார். கலைஞர் வந்து சொற்போர்ல ஜெயகாந்தன்லாம் தாண்டினவர்ல, அவரு பேச்சு வந்து அவர் பேச ஆரம்பிக்கும் போது சொல்றார், நண்பர் ஜெயகாந்தன் நாங்கள் எல்லாம் வணங்க தகுந்த ஆட்கள் இல்லை என்று சொன்னார், ஆனால் நான் அவரை வணங்குகிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அஞ்சாவது சொல்றார், அவர் ஒரு பெரிய எழுத்தாளர் என்பதற்காகவோ தமிழ் மொழியை ஒரு இன்ச் உயர்த்தி இருக்கிறார் என்பதற்காகலாம் இல்லை, எனக்கு வாக்களிக்க போகிற கோடான கோடி வாக்காளர் பெருமக்களில் ஜெயகாந்தனும் ஒருவர் என்பதற்காக என் வாக்காளரில் ஒருவராக ஜெயகாந்தனை நான் வணங்குகிறேன். அப்படி ஒரு